காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ பழனி ஆண்டவர் ஆலயத்தில் பதினாறாம் ஆண்டு கந்தசஷ்டி சூரசம்ஹார பெருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலய எதிரே நிமந்தக்கார தெருவில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பழனி ஆண்டவர் ஆலயத்தில் பதினாறாம் ஆண்டு கந்தசஷ்டி சூரசம்ஹார பெருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டாம் நாள் முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவையொட்டி அப்பகுதி முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழா உபயத்தினை ஓய்வு பெற்ற காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சிவவேலியப்பன், கணேஷ், சுரேஷ் ஆகியோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். விழா ஏற்பாடுகளை நிமந்தக்கார தெரு, ஒத்தவாடை தெரு, கற்பக பிள்ளையார் கோவில் தெரு, இரட்டை பிள்ளையார் கோவில் தெரு, கனக சுப்பராயர் தெரு ஆகிய ஐந்து தெருவாசிகள் மற்றும் இளைஞர் அணி இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆ ஆ, காமி. ஏந்து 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 ஏந்துக்கோ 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 ஏந்துக்கோ. அவங்கள கூட அவங்கள காட்டு. ஓகே ஓகே, போதும் போதும். இருட்டு இருட்டு பாப்பா.